வருக வருக என வரவேற்பதோடு அவர்கள்.
இந்த விழா சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது மாமன்ற உறுப்பினர் கோபால் அவர்கள் தொடர்ந்து இந்த பகுதியிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கோபாலுக்கு ரெண்டு பேர் இருக்கிறது. அதிலே ஒரு பெயர் கோபால் என்பது மிக மகிழ்ச்சியான பெயர். அதற்கு அடுத்த பேர் அதையும் காட்டி ஒரு ஒரு மடங்கு மகிழ்ச்சியான பெயர். ஆக சுப்பிரமணியம் என்றாலும் சரி, கோபால் என்றாலும் சரி, இரண்டு உள்ளங்களை கொண்டவர். சுப்பிரமணியம் என்றால் தமிழ் கடவுள் முருகர், கோபால் என்றால் நாம் யாரை வேண்டாம் நினைத்துக் கொள்ளலாம். திருப்பதியில் இருக்கக்கூடிய கோபால் என்று ஆரம்பித்து கிருஷ்ணர் கோயிலில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரையும் கோபால் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இரு பெயரை கொண்டவர் அரசாங்க பதவியிலே ஏதாவது ஒரு பதவியிலே இருப்பது நிச்சயம்.
கோபால சுப்பிரமணியம் தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர், தளவாய் சுந்தரம், இப்படி ரெண்டு பேரை கொண்டாந்தாங்கன்னா எல்லாருமே அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்க. நமது விழாவினுடைய சிறப்பாக நமது மதிப்புக்குரிய பெரியவர் இந்த பகுதியிலே தொடர்ந்து இது போன்ற விழாக்களை கலந்து கொண்டு எல்லா இளைஞரையும் ஒரு மனதிலே எண்ணமில்லாம் மாற வேண்டும், இளைஞர் சமுதாயம் வளர வேண்டும் என்ற எண்ணத்திலே வருகிறது மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியவர் காளியப்பன் அவர்களே, அதேபோல் இங்கே இருக்கக்கூடிய நல்லபெருமாள், நல்லபெருமாள் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் நமது சமுதாயத்தின் அடிப்படையில் உயர்ந்த பதவியை அடைந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். அதுவும் குறிப்பாக வங்கியிலே வேலை கிடைப்பது நமது சமுதாயத்துக்கு மிக கடினமான காரியம். அந்த காலத்திலே ஸ்டேட் பேங்கில் போய் இருந்து வேலை பார்த்து இன்று நம் மத்தியில் மக்களுடைய இளைஞர் சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அதை நாம் பெருமையாக பாராட்ட வேண்டும். அது அந்த வகையிலே இந்த தினம் அவரும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சியடைய கடமைப்பட்டிருக்கிறேன். கோபால சுப்பிரமணியம் எப்படி வெற்றி பெற்றார் என்பது நாடறிந்த உண்மை, ஊரறிந்த உண்மை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் எந்த காரியத்தை செய்தாலும் சரி, எனக்கு கூட ஒரு சர்டிஃபிகேட் வந்தது, லீகல் கேர் சர்டிஃபிகேட் வரனே. என்னுடைய தாய்மாமனார் இங்கே இருந்து இறந்து விட்டார். உடனே அவரிடம் சொல்லிவிட்டேன், வட்டீஸ்வரத்தை என் மச்சனை வருவான் வாங்கி கொடுத்துருப்போம் அப்படின்னு. உடனடியாக இரண்டே நாட்களில் என்னை வாங்கி கொடுத்த பெருமை நமது கோபால் சுப்பிரமணியத்தை உண்டு. பொது சேவை என்பது எல்லாருக்கும் கிடைக்காது. அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி அல்லது அரசாங்க பதவியாக இருந்தாலும் சரி, பொது சேவை என்பது இறைவன் அருளும் ஆசியும் இருக்கக்கூடியவருக்கு தான் அந்த பொது சேவை கிடைக்கும். அந்த பொது சேவையிலே கோபால் சுப்பிரமணியம் ஈடுபட்டிருப்பதிலே இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக அவரை பலமுறை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். இன்னும் பல முறை இல்லை, இன்னும் பத்து முறை இல்லை, ஐம்பது முறை ஆனாலும் இங்கே கோபால் சுப்பிரமணிய வாக்கு வங்கி ஒன்று மாறாது. அவர் தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய நமது அம்மன் அருளால் சேவை செய்ய வேண்டும். சேவைக்கு எடுத்துக்காட்டாக கோபால் சுப்பிரமணியம் அமைவார் என்பதை நான் இந்த நேரத்திலே பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடன் வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் சந்துரு, அருமை சகோதரர் ராஜன், அருமை சகோதரர் சுகுமாரன், அருமை சகோதரர் ரவி, அருமை சகோதரர் நமது மாமன்ற உறுப்பினர் அக்ஷயா கண்ணன், அதேபோல் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நரசிங்கமூர்த்தி, தானப்பன், மேடையில் அமர்ந்திருக்கின்ற முருகேஸ்வரன், அதேபோல் விசு, அதேபோல் ராஜாராம், நமது ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் பொன்சேகர் போன்றவர்களெல்லாம் இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே எம்மதமும் சம்மதமும் எந்த ஜாதியாக இருந்தாலும் எல்லா ஜாதியும் ஒரே ஜாதி என்ற அடிப்படை உணர்வோடு மேடையிலே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அவரையும் மனமாற உளமாற நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தம்பி வட்ட செயலாளர் கோபால் சுப்ரமணியம் வட்ட செயலாளர் வட்ட செயலாளராக இருந்து பணியாற்றி வருகிறார். அதே போல் நமது வேலாயுதம் வட்ட செயலாளர் வருகை தந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ரோடு, சாக்கடை, ரெடிலைட், ஸ்ரீகண்டன் போன்றவர்களெல்லாம் அடிப்படை வசதிகளை செய்வதிலே இவர்களுக்கு நிகர் இவர்கள்தான் என்பதை நிரூபிக்கும் வகையிலே இந்த விழா அமைந்திருக்கிறது. நானும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு விருது வழங்குவதிலே எல்லாம் வல்ல அம்மன் அருளால் இரண்டாவது முறையாக விருது வழங்குவதற்கு தம்பி கோபால் சுப்பிரமணியம் ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு நம்முடைய முத்தாரம்மன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் காணிக்கையையும் தெரிவித்து, கடைசி ஆடி செவ்வாயாக இருந்தாலும் இந்த செவ்வாயின் மூலமாக அனைத்து உள்ளங்கள் நல்லுள்ளங்களுக்கு நல்ல ஆசியும் அருளும் படிப்பும் பணமும் சுகாதாரமும் வேண்டும் என்று சொல்லி இறைவனை வேண்டி எல்லாம் வல்ல அம்மன் அனைவருக்கும் ஆசி வழங்குவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே பாருமா, இங்கே பார். கோவல்னே, கோவல்னே, ஏ மக்கா கோவல்னே. சரி, ஓகே ஓகே ஓகே.
அடுத்ததாக என் அருமை சகோதரன் அக்ஷயா கண்ணன் அவர்கள் மக்கள் பணியாற்றியது சிறப்பாக என்பதை பாராட்டு விழாவாக அன்பு அண்ணன் மூத்த வழக்கறிஞர் என் தளவாய் சுந்தரம் அவர்களுக்கு பாராட்டு விழா.
என்ன இங்கே பாரு. மாதண்ணே செல்ல பார்த்து பார்த்து பழகியாச்சு. ஆ ஓகே ஓகே, நீ போ போ போ. ஓகே தானா? நீ போ. இங்கே இங்கே திரும்பி ராஜா, இங்க அப்படியே நின்னுங்க ஒரு நிமிஷம். வெயிட், இங்கே பாரு.
அடுத்ததாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாண்டுகள் மக்கள் பணியில் இருப்பதற்கு கோபால சுப்பிரமணியம் இருப்பதற்கு இந்த வாழ்த்து தெரிவிக்குமாறு அன்பு வாழ்த்து மற்றும் ஆய்வு அண்ணன் சட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்த திரு கே எல் ஜெயகோபால் அவர்களுக்கு நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு தளவாய்.